Murasoli நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் அமர்ந்து தியானம் செய்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி வந்துள்ளார் என்று செய்தியை சுட்டிக்காட்டியுள்ளது. நான் இந்தியா முழுவதும் பயணம் செய்திருக்கிறேன். இங்குள்ள எல்லா குகைகளையும் தேடியிருக்கிறேன். இமயமலையில் வசித்திருக்கிறேன். தங்கள் வாழ்நாள் முழுவதும் அங்கு வசித்த மக்களை எனக்கு தெரியும். நான் என் நாட்டை நேசிக்கிறேன். நீங்கள் இப்போது இருப்பதை விட இழிந்த நிலையையும் பலவீனத்தையும் அடைவதை என்னால் பார்க்க முடியாது. ஆகையால் அனைவரும் உங்களுக்காகவும் உண்மைக்காகவும் நில்லுங்கள். இன்றைக்கு லட்சக்கணக்கானவர்கள் காலம் காலமாக பட்டினியாக இருந்திருக்கிறார்களே, அதற்காக உள்ளம் துடிக்கிறீர்களா? அறியாமை நிறைந்தவர்கள் இந்த நாட்டின் மீது கரிய மேகம் போல் படர்ந்து வருகிறார்களே, அதை எண்ணி துடிக்கிறீர்களா? இது உங்களை அமைதி இல்லாதவர்களாகவும் தூக்கமற்றவர்களாகவும் ஆக்குகிறதா? இந்த துயரம் உங்கள் இரத்தத்திற்குள் நுழைந்து இரத்த குழாய்க்குள் சுற்றி சுழன்று உங்களுடைய இதய துடிப்பாக மாறியிருக்கிறதா? இது உங்களை ஏறக்குறைய பைத்தியமாகவே ஆக்கிவிட்டதா? இந்த மக்களின் இந்த அழிவு துன்பம் பற்றி ஒரு நினைப்பால் மட்டுமே பீடிக்கப்பட்டு உங்கள் பெயர், புகழ், மனைவி, குழந்தைகள், சொத்து, உங்கள் உடம்புகளை கூட மறந்து விட்டீர்களா? இதை நீங்கள் செய்து விட்டீர்களா? இதுதான் நாட்டுப்பற்று உடையவனாவதற்கு முதற்படி. உங்கள் கால்களில் ஊன்றி நின்று நன்மைக்காகவே நன்மை செய்யுங்கள். எல்லாவற்றையும் அன்போடு ஆதரிப்பதுதான் என் நோக்கம். என் உபதேசம் எதற்கும் பகையல்ல, முரண்பாடு உடையதும் அல்ல. மனிதர்களுக்கு வெளி உதவி என்பது இல்லவே இல்லை, என்றும் இருந்ததில்லை, இப்போதும் இல்லை, இனி இருக்காது. மனிதர்களை விட தெய்வங்களின் எண்ணிக்கை மிகுதி என்றாலும் உதவி கிட்டாது. இந்த துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவதற்காகவே ஒவ்வொரு மதமும் தனக்கென்று ஒரு கடவுளை படைத்துக் கொண்டிருப்பதை நாம் காண்கிறோம். அந்த கடவுள் உங்களுக்கு உள்ளேதான் இருக்கிறது. உலகத்தை துறந்து காட்டுக்கு போய் உடலை ஒடுக்கி பட்டினியால் உடலை வருத்தி கொண்டு நெஞ்சை ஈரமற்ற கல்லாக்கிக் கொண்டு கடின சித்தமுள்ளவனாக ஆகும் மனிதனுக்கும் ஆன்ம விடுதலை கிடைக்காது. இவை இரண்டும் இரண்டு துருவங்கள். உருவ கடவுள் இருக்கும் வரை வேறு ஒரு கூட்டத்தார்கள் அவர்கள் இடத்தை பெற்று இன்னும் மோசமாக நடக்க நேரிடும். எனவே உருவ கடவுளை வழிபடும் வரை, புரோகிதர்களும் பூசாரிகளும் இருக்கும் வரை மதத்தின் பேரால் மக்களை சுரண்டுதலும் இதர கொடுமைகளும் இருந்தே தீரும். தினமும் தாழ்ந்து கொண்டிருக்கும் நமது மக்களை உயர்த்தும் பணி இதோ நம்முன் இருக்கிறது. நன்மை விளைய வேண்டுமானால் சடங்குகளை எல்லாம் தூர எறிந்து உயிர் கடவுளை, மனித கடவுளை வழிபடுங்கள்.
நெய்வேத்தியத்தை இறைவனுக்கு முன் பத்து நிமிடம் வைக்க வேண்டுமா, அரை மணி நேரம் வைக்க வேண்டுமா என சிந்திப்பது செயல் அல்ல. பைத்தியம் என்பதே அதன் பெயர். காசியிலும் பிருந்தாவனத்திலும் கோயிற் கதவுகளை பகல் முழுவதும் திறப்பது மூடுவது என்னும் விளையாட்டிற்காக எத்தனையோ லட்ச ரூபாய்கள் செலவாகிவிட்டன. இப்போது பிரபு நீராடுகிறார், இப்போது திருவுணவு அருந்துகிறார். மறுபடியும் என்ன செய்வாரோ தெரியவில்லை. மனித தெய்வங்கள் கல்வியின்றி சாகும்போது இவையெல்லாம் நிகழ்கின்றன. நம்முடைய தேசத்து பழங்கால கருத்துப்படி சன்னியாசி என்றால் ஒரு குகையில் உட்கார்ந்து கொண்டு தியானம் செய்பவன் என்று பொருள். இது சரியல்ல. மற்றவர்களை பற்றி சிந்திக்காமல் தான் மாத்திரம் மோட்சமடைந்தால் போதுமென்று நினைப்பது தவறு. ஒருவன் மற்றவர்களுடைய மோட்சத்திற்காக உழைக்காமல் தான் மாத்திரம் மோட்சம் பெற முடியாதென்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய வரலாறு, இலக்கியம், புராணங்கள், சாஸ்திரங்கள் எல்லாமே காரணமில்லாமல் மக்களை பயமுறுத்துகின்றன. நீங்கள் நரகத்திற்கு போவீர்கள், நீங்கள் அழிந்து போவீர்கள் என்று அவை மனிதர்களை பார்த்து சொல்கின்றன. அதனால்தான் இந்த விதமான மந்த நிலை இந்தியாவின் நாடி நரம்புகளுக்குள்ளே புகுந்துவிட்டது. கடவுளிடம் நம்பிக்கையை விட தன்னம்பிக்கையே சிறந்தது. நாம் தன்னம்பிக்கையை இழந்து கொண்டே இருக்கிறோம். ஆயிரக்கணக்கான வருடங்களாக ஜாதி கொடுமையும் அரசர் கொடுங்கோன்மையும் அந்நியர் அரசாட்சியும் உங்கள் பலத்தை எல்லாம் போக்கிவிட்டன. முதலில் இளைஞர்கள் வலிமை பெற்றவர்களாக வேண்டும். மத உணர்ச்சி அதற்கு பின்னரே வரும். நீங்கள் கீதையை படிப்பதை விட கால்பந்தாடுவதன் மூலம் சொர்க்கத்திற்கு அருகில் மிக எளிதாக செல்ல முடியும். இந்த வறுமையையும் அறியாமையையும் பார்த்து எனக்கு தூக்கமே வரவில்லை. கன்னியாகுமரியில் அன்னை குமரியின் ஆலயத்தில் உட்கார்ந்த வண்ணம் பாரத நாட்டின் தென்கோடியில் உள்ள பாறை மீது அமர்ந்து சிந்தித்தேன். துறவிகளான நாம் இத்தனை பேர் சுற்றி வருகிறோமே, நாம் மக்களுக்கு தத்துவ போதனை செய்வது சுத்த மடத்தனம். காலி வயிறு தர்மோபதேசத்தை ஏற்காது என்று குருதேவர் கூறவில்லையா? இந்த ஏழைகள் மிருகங்களைப் போல வாழ்ந்து வருவது அறியாமையில்தான். இந்த நாட்டின் துயரமான நிலையும் அதன் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனையும் தான் நான் அவ்வாறு அமைதியாக இருக்க விடாமல் செய்கின்றன. சமாதி முதலியனவெல்லாம் பயனற்றவையாக தோன்றுகின்றன. பிரம்மலோகமும் அதன் இன்பங்களும் கூட சுவையற்றவனாக உள்ளன. நானோ ஒரு துறவி. நான் விரும்புவது ஒன்றுதான். விதவையின் சோகக் கண்ணீரை துடைக்கவும் அனாதையின் வாய்க்கு ஒரு பிடி சோறு கொண்டு வந்து கொடுக்கவும் முடியாத ஒரு சமயத்திலோ தெய்வத்திடமோ எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த சிந்தனை உலகம் முழுவதும் பரவும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. இந்த சிந்தனைகள் மடங்களிலும் படித்தவர்கள் மட்டுமே ஆராய்ச்சி செய்யக்கூடிய தத்துவ புத்தகங்களிலும் சில மத பிரிவினரின் ஏகபோக உரிமையாகவும் மட்டுமே இல்லாமல் உலகம் முழுவதும் பரவும். உலக உயிர்கள் அனைத்தும் ஒன்றே என்ற உணர்வோடு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று நான் வற்புறுத்துகிறேன். சமயம் அன்பில்தான் வாழ்கிறது, சடங்கில் அல்ல என்று தெரிவித்துள்ள முரசொலி நாளேடு இவை அனைத்தும் சுவாமி விவேகானந்தரின் என் வாழ்வின் பணி என்ற நூலில் அறுபத்து ஒன்பது முதல் எண்பத்து எட்டு ஆகிய பக்கங்களில் உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது.